நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு நம்ம வேலைக்கு செல்வதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்மளை ஏன் Medical check up எடுக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், சிங்கப்பூர் வரதுக்கு வந்து Test அடிச்சுட்டு போனால் நல்லா வேல்யூ, Test அடிச்சுட்டு போனால் நம்ம நல்லா வேலை பார்க்கலாம், நல்ல கம்பெனி அமையும் அப்படின்னு நிறைய நண்பர்ஸ் அது உண்மையாக அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ அதை வந்து இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுற நண்பர்களை வந்து உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கம்பெனியில் வேகன்சி இருந்தாலும் சரி தான், வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் சரி தான், இல்லை நம்ம நாட்டில் வேலை செஞ்சாலும் சரி தான், ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை வேகன்சி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இமெயில் அட்ரஸ் கொடுங்க, அவங்க சென்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களால் அவங்களுக்கு வேலை கிடச்சுன்னா அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகும்போது இங்கே பாருங்கள், செம்ம மழை பெஞ்சிட்டு காலை பொழுதுங்க. இது ஒரு 4 மணி. இது வந்து சிங்கப்பூர் தாங்க. செம்ம மழை பாருங்கள் எப்படி பெய்யுதுன்னு. இப்போ சிங்கப்பூர் பொறுத்த அளவுக்கு ஒரு வருஷத்தில் 365 நாள்னால் கண்டிப்பாக 200 நாள் இல்லை 175 நாள் மழை பெஞ்சிருங்க. மழை என்ன, ஆனால் அன்னன்னைக்கு ஏதோ ஒரு சைடு மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஸோ அது அந்த அளவுக்கு வந்து இயற்கை வளங்கள் இருக்குது. நம்மளும் நம்ம நாட்டில் வந்து இயற்கையை காப்போம். மழை வந்து நம்ம மழை பெற்று நல்லா வளமாக வாழும். ஏன்னா இப்போ சம்மரு செம்ம வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இருக்கிற இயற்கையை அழிச்சிட்டுனா அப்புறம் எப்படி வந்து மழை வரும்? ஸோ இங்கே பாருங்கள் எப்படி மழை பெய்யுது. இந்த மழையோட காட்சிகளை பார்த்துட்டே வாங்க. நான் சொல்லப்படும் விஷயங்களும் வந்து கேட்டுக்கிட்டே வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதான் மெடிக்கல் என்னன்னு போடுறாங்க அப்படின்னா, ஒரு வெளிநாடுகளுக்கு வேலை செல்கிறதுக்கு முன்னாடி நம்ம மெடிக்கல் போகிறதுக்கு முதல் காரணமும் இதான், கடைசி காரணமும் இதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளிநாட்டில் வேலை செய்கிறதுக்கு நம்ம ஹெல்த்து வந்து சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா, நம்ம உடல்நிலைகள் வந்து சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா, ஏதோ நோய் வாய்ப்பு இருந்தால் இவன் வந்து வேலை பார்க்க மாட்டான் அப்படிங்கிறதால தான். ஒரு போன் கிராக்காக இருந்தால் கூட வந்துட்டு இவன் வேலை பார்க்க முடியாது. இல்லை கண்ணில் வந்து பார்வை குறையாக இருந்தாலும் வந்து இவன் வேலை பார்க்க மாட்டான். இல்லை இவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குப்பா, இவனை கொண்டு வந்துட்டு நம்ம வேலை பார்க்க முடியாது, இவனுக்கு பிரச்சனை இருக்கா, பிளட் அடக்கம் செக் பண்ணுவாங்க நோய் வாய்ப்புகள் இருக்கான்னு. அப்போ வந்து நம்மளை மெடிக்கல் வந்து ஒரு ஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வெளிநாட்டுக்கு நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். இல்லை அன்ஃபிட் அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு வர முடியாது. நம்ம ஊரில் கூட சரி தான், ஒரு விவசாயி போய் ஒரு மாடு பிடிக்க போகிறாரு, எலும்பும் தொலும்பும் இருந்தால் அந்த மாட்டை பிடிப்பாரா, இதை கொண்டு போய் எங்கடா ஏர் ஓட்டுறது போகிறதா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டை பிடிக்க மாட்டாங்க. அப்படியே வந்து மாடு நல்லா பல்காக இருந்தாலும் வந்து பல்லு பார்ப்பாங்க. பல்லுங்கிறது வந்து ஒரு பல்லு ரெண்டு பல்லு இன்னும் பல்லு விழுல அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இளைய மாடுகள் அப்படின்னு அர்த்தம். அதேமாரி நமக்கு வந்து Medical check up என்ன தான் போட்டாலும் ஏஜ் வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வர்றதுக்கு 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே தான் வந்து இப்போ வெளிநாடுகள் வந்து மோஸ்ட்லி ஒர்க்குக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க ஃப்ரெஷ்ஷாக. ஸோ அதன் பிறகு வந்து அப்போ வந்து வயசானவங்களாம் வேலை செய்யலை வெளிநாட்டில் அப்படின்னு கேட்காதீங்க. அவங்க வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து யங்ஸ்டராக இருக்கும்போது வந்திருப்பாங்க. அதே ஒரே கம்பெனிலே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறதால வந்து அவங்க கண்டினியூவாக அந்த கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு மெடிக்கல் ஃபிட்டாக இருந்தால் மட்டுமே வந்து வெளிநாடுகளுக்கு வர முடியும். இப்போ மெடிக்கலுக்கு என்னென்ன நம்ம ஹெல்த் எப்படி பார்த்துக்கணும் வச்சுக்கணுங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து இந்த மெடிக்கலை பற்றி, ஸோ இதனால தாங்க மெடிக்கல் போட சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். அப்போ வந்து நம்ம திடீர்னு ஒரு கால் வந்து உடஞ்சிருக்கு, நம்ம ஸ்டீல் வச்சுருக்கோம், அதோடு வந்து இங்கே வேலை பார்க்க வந்து ஸ்கேன் பண்ணுறோம், அப்போ ஸ்டீல் தெரியுது, தம்பி நீங்கள் வந்து வேலைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இங்கே பளு தூக்குற வேலையாக தான் அது. சப்போஸ் இங்கே வந்து அந்த நீங்கள் ஸ்டீல் வந்து வச்சுருந்ததோ இல்லை திரும்ப வந்து போன் கிராக் ஆச்சுன்னா இவனை கொண்டு வந்து நம்ம எப்படி வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் உடம்பு வந்து ரொம்ப ஃபிட்டாக இருந்தால் மட்டுமே வெளிநாட்டுக்கு வேலைக்கு நீங்கள் வர முடியும். ஸோ இங்கே பாருங்கள், மழையில் எப்படி கஷ்டப்பட்டு போகிறாங்க வராங்க அப்படின்னு. நல்லா அதேமாரி வந்து படிச்சுட்டு வாங்க. படிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லா ராஜா வாழ்க்கைங்க. ஜம்முன்னு நம்ம ஊரில் வந்து 8 மணிக்கு வேலைக்கு போயிட்டு, அந்த ஸ்கூல் போகிற மாதிரி தான் 8 மணிக்கு போயிட்டு 4:30க்கெலாம் வரும். அதுமாரி வேலையும் வந்து 8 to 5 தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சாட்டர்டே சண்டே லீவாக இருக்கும். ஆனால் வந்து ஒர்க் பர்மிட்டில் வந்தீங்க அப்படின்னா எந்த நாட்டுக்கு போனாலும் சரி தான், நீங்கள் வந்து அடிமட்ட கூலி வேலைக்கு போனால் ரெகுலராக வேலைக்கு போய் தான் ஆகணும். 8 மணி வேலைக்கு நீங்கள் 5 மணிக்கு எழுந்திரிச்சு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூலி ஆட்கள் மாதிரி தான் படிக்காமல் வேலைக்கு வந்தான். படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சப்போஸ் நீங்கள் ஜென்ரல் ஒர்க்கராக வந்தால் கூட ஃப்யூச்சரில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது கோர்ஸ் பண்ணி வந்துட்டு நல்ல ஒரு ஜாபுக்கு மாறிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் வந்து ஏன் போடுறாங்க அப்படின்னா நம்ம வந்து உடம்புல ஏதாவது வந்து திரும்ப இங்கே வேலை பார்க்க முடியுமா வைக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக மெடிக்கல் ஃபிட்டாக இருந்தால் மட்டும் தான் வெளிநாட்டுக்கு வர முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு, சிங்கப்பூர் வரதுக்கு டெஸ்ட்டு அடிக்கணும்பா. இப்போலாம் வந்து ஆன்லைனில் புக் பண்ண சொல்கிறாங்க, இதை ஃபாலோ பண்ணு அதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு. சிங்கப்பூர் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமா டிகிரி முடித்தவங்க வந்து எஸ் பாஸ் இ பாஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் NDS permit, shipyard permit, landscape permit அப்படின்னு இருக்குது. நிறையா பர்மிட்டுகள் இருக்குது. ரெண்டாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க, வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து நமக்கு நிறையா தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நிறைய வேலையாட்களை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏஜென்ட்டுங்களும் வந்து நிறையா வந்து அதை அப்படி இது அப்படின்னு சொல்லி வேக்கன்சி நிறையா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா அந்த ஏஜென்ட் ஃபீஸ் கட்டும்போது பார்த்து கட்டணும். அப்புறம் நீங்கள் வந்து ஏஜென்ட் ஃபீஸ் கட்டிட்டு அந்த காசு அடைக்கிறதுக்கே வந்துட்டு அப்புறம் உங்களை என்ன சொல்கிறது, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆயிரும். இப்போ ஏஜென்ட் வந்து ஒரு கம்பெனிக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் 10 வருஷம் 15 வருஷம் வேலை பார்க்கலாமா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். 10 வருஷம் நாங்கள் 15 வருஷம் கூட வேலை பார்க்கலாம். ஆனால் வந்து சிங்கப்பூர் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து 1 வருஷம் பர்மிட் போட்டிருந்தாங்க, இப்போ வந்து 2 வருஷம் பர்மிட் போட்டுக்கிறாங்க. அப்போ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆக தான் 3 வருஷம் பர்மிட்டும் போடுறாங்க. அப்போ 2 வருஷம் பர்மிட் போடும்போது அந்த பர்மிட்டு முடிகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வேலை பார்த்தீங்கன்னா மட்டுமே திரும்ப அகெயின் வந்து இன்னொரு பர்மிட் தருவாங்க. நீங்கள் நல்லா வேலை பார்க்கல வைக்கல அப்படின்னா ரினியூவல் தர மாட்டாங்க. அப்போ வந்து ஏஜென்ட் அனுப்புறது வந்து 1 வருஷம் பர்மிட் போட்டாங்கன்னா 12 மாதம் தான் வேல்யூ அந்த அவன் அனுப்பி விட்ற கம்பெனி. அப்போ நீங்கள் திரும்ப ஊருக்கு போயிட்டு திரும்ப இங்கே வரும்போது நீங்கள் காசு கட்டி தான் ஆகணும். புரியுதுங்களா?
ஒரு கம்பெனி நானே ஏஜெண்ட்டாக இருக்கிறேன், ஒரு பையனை இறக்கி விட்றேன் அப்படின்னா அந்த பையன் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கிறான்னா அவன் நல்லா வேலை பார்த்தாங்கன்னா அந்த கம்பெனி முதலாளி ரினியூவல் தருவார். அப்படி ரினியூவல் தரல அப்படின்னா திரும்ப அந்த ஏஜென்ட், ஏன்னா நான் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன், எனக்கு வந்து வேறு கம்பெனி பார்த்துக்கணும், அதுக்கும் அவங்க ஃபீஸ் தான் கேட்பாங்க. தம்பி நான் என்ன பண்ணுவேன், உன்னை அனுப்பிவிட நீ ஒழுங்காக வேலை பார்க்கல, அதனால் உங்களுக்கு ரினியூவல் தரல, நீ வேறு கம்பெனி உனக்கு பார்த்து விட்றேன், அதுக்கு நீ ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். அப்போ வந்து ஒரு ஒரு கம்பெனி மாறும்போது நீங்கள் ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். அதுக்காக கம்பெனி மாறாமே ஒரே கம்பெனியில் வேலை பார்க்கலாம். கம்மி சம்பளமாக இருந்தால் நீங்கள் வந்து கோர்ஸ் பண்ணிவிட்டு இதோட வேறு லெவலுக்கு போகிற மாதிரி இருந்தால் கம்பெனி மாறணும். அப்போ மாறும்போது ஏஜென்ட் ஃபீஸ் கட்டினாலும் பரவாயில்லைங்க, நம்ம அங்கே போய் நல்லா சம்பாரிச்சிக்கலான்ட்டு போயிடலாம். ஸோ அதுமாரி தான் டெஸ்ட் அடிக்கிறது வந்து நம்ம ஊரில் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதே இப்போ வந்து ஒரு 10 லட்ச ரூபா கட்டி ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அந்த கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதே இப்போலாம் மெட்டுறாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டு பீரியடு வந்து குறைச்சிட்டாங்க, பென்ஷன் கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஒரு 10 லட்ச ரூபா கட்டி இதில் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இல்லை 10 வருஷம் சர்வீஸ் பண்ணுறதே அந்த 10 லட்ச ரூபா வச்சு நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். போட்ட காசு தான் எடுக்க முடியும். அந்த 10 லட்ச ரூபா வச்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணால் நம்ம லைஃப் லாங் நம்ம டெத்து ஆகிற வரைக்கும் ஒர்க் கூட பண்ணிக்கலாம். நம்ம அதுக்கு தான் ஒரு ஜாப் வந்து ரெடி பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஜாபே வேணான்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த 10 லட்சம் போட்டு 10 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு பேசாமல் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட் ஜாபே வேணாங்கிறாங்க. அதேமாரி தான் இங்கே டெஸ்ட் அடிச்சுட்டு வந்தாலும் 25 வருஷம் இருக்கலாம், இல்லை அது கம்மியாகவும் இருக்கலாம். நம்ம ஹெல்த்து சப்போர்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணலாம். சிங்கப்பூரில் நம்ம ஊரில் கூட ஒரு வேலை பார்க்குறோம், நம்ம உடம்பு முடிகிற வரைக்கும் தாங்க வேலை பார்க்க முடியும், அதுக்கு மேலே பார்க்க முடியுங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம ஹெல்த்து ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் எந்த நாட்டில் வேணால் நம்ம வேலை பார்க்கலாம். நம்ம ஹெல்த்து வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கும்போது நல்ல கம்பெனி தான் மனிதாபிமானத்தில் வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்துட்டு சேங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இல்லை நல்ல கம்பெனி இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ரஃப்பாக இருப்பாங்க வைப்பாங்க அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போங்க, வேலை செய்ய முடியலன்னா வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாம் நிறைய பேர் வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வந்து நம்மளை அனுப்பிச்சிருவாங்களா வச்சிருவாங்களா டெய்லியும் பயத்தில் தான், வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு ஓடுற மாதிரி தான். ஐயோ இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன டெய்லியும் என்றைக்கு வெளிநாட்டில் வந்து இறங்குறோமோ திரும்ப ஊருக்கு போகிற வரைக்கும் அந்த பயம் மட்டும் இருக்கும். ஏன்னா அவளுக்கும் பொருளாதாரத்தில் வீக்காக இருக்கிறதால நம்ம கடனை வாங்கி வந்துட்டோம் போயிட்டோம் அப்படிங்கிறதால வந்து அவங்க வந்துட்டு பயத்தால் தான் வேலைக்கு ஓடிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் ஒரு 8 மணி வேலைனா 7:30 போய் தம்பு ரெண்டு வச்சுருவாங்க. அதே 7:30 வேலை முடியுதான் ஒரு 8 மணி தான் வெளியே வருவாங்க. ஸோ இது மாதிரிலாம் நடக்குது. ஸோ அதனால் வந்து டெஸ்ட் அடிக்கிறது வந்து கவர்மெண்ட் ஜாபே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 10 லட்சம் கட்டிட்டு நம்ம வேலைக்கு போனால் இந்த போட்ட காசு எடுக்க முடியுமா வைக்க முடியுமான்னு எல்லாம் கால்குலேஷன் பண்ணும்போது இப்போ வெளிநாடுகளுக்கு நீங்கள் வந்து வேலை செய்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு சம்பளம், வேலை செய்யாமலும் சம்பளம். நம்ம டெஸ்ட் அடிச்சுட்டு போயிட்டோம், நம்ம அங்கே போய் படுத்துக்கிட்டு நல்லா வேலை பார்க்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு அங்கே டெஸ்ட் அடிக்கிற சென்டரில் வந்து அது உங்களுக்கு ட்ரையல் தான், ஒரு சாம்பிள் தான், அங்கே வேலை பார்க்குறது வைக்கிறது தான். அதோட இங்கேயும் வேலை அதிகமாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ என்னன்னா நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க வைக்கிறாங்கன்னா நீங்கள் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியுமா, அது வேலை செய்வீங்களா மாட்டிங்களா, உங்களுக்கு வந்து அந்த அளவுகள் பார்க்க தெரியுதா வைக்கிதா, இல்லை வந்து இங்கிலீஷில் ஏதாவது எழுதணும் போகணும் வரணும் தெரியுதா? இங்கே ஒன்றும் எழுத படிக்கிறதா இருக்காது. சப்போஸ் வந்துட்டு நான் ஒரு சில கம்பி கட்டுறதுல அளவுகள், இல்லை ஒரு மெட்டல் ஃபோம் போடுற இந்த அளவு, இல்லை நம்ம தேய்க்கிறோம் இதோட அளவு, இல்லை எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறோம் இவ்வளோ மீட்ரு ஒயர் வேணும் அப்படின்னு தெரியறதுக்காக தான் அந்த டெஸ்ட் அடிக்கும்போது அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் இங்கேயும் வேல்யூ கிடையாது. அது சும்மா சாம்பிள் தான். அதோட வந்து இங்கே பெரிய பெரிய ப்ராஜெக்ட்டுங்கள். ஸோ அப்படிங்கும்போது அவன் கவர்மெண்ட் ஜாப்பே 10 லட்ச ரூபாய்க்கு வேணாங்கும்போது சிங்கப்பூருக்கு வந்து நம்ம 8 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா நம்ம கட்டுறோம். இது நம்ம வந்து எடுக்க முடியுமா போக முடியுமா, என்ன ஐபிஎல் என்ன சேலரி வைக்கணும் போகணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ சிங்கப்பூர் கவர்மெண்ட் ஆள் எடுக்குது அப்படின்னா அவங்க வந்து நம்ம நாட்டுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு ஆள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் அங்கே வந்து காசு வாங்குறது கிடையாது. இது வந்து ஏஜென்ட் வந்து பிஸ்னஸாக மாற்றுறாங்க. சிங்கப்பூர் அரசாங்கம் வந்துட்டு நம்ம வேலை செய்ய வரவங்கள்ட்ட வந்து காசு கேட்குறதே கிடையாது. இந்த இடைத்தரகர்கள் வந்து காசு வாங்குறாங்க. ஸோ வாங்குறவங்க வந்து அதிகமாக வாங்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா குறவாக வாங்க மாட்டேங்கிறாங்க, அதிகமாக வாங்கிடுறாங்க. ஸோ அதனால் நாம் தான் வந்து சொல்கிறோம், எப்படியோ போயிட்டா பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம். இங்கே வந்து போயிட்டா வந்துட்டோன்னா இங்கே எல்லாம் நிறைய நண்பர்களை வந்து சொல்கிறேன். நிறையா நண்பர்கள் வந்து இங்கே நடக்கிற வந்து என்னென்னா, ஒரு நாள் போய் நீங்கள் ஜாலியாக இருக்கிற விஷயத்தை இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் இந்த அது இதுன்னு சொல்கிறீங்க. இருக்கிற ரியாலிட்டியை வந்து சொல்லுங்கள், இளைஞர்கள்ட்ட சொல்லுங்கள், படிச்சுட்டு வாங்க. இப்போ நான்லாம் வெளிநாடு வரும்போது ஒரு அண்ணன் சொன்னார், ஏன் ஒரு எங்கள் அண்ணனே சொன்னார், தம்பி நீ வெளிநாடு போகிற மாதிரி படிச்சுட்டு போ, அப்போ தான் உன் வேல்யூ அதிகம். நீ சும்மா படிக்காமல் போனால் ஜென்ரல் உட்காந்து போனால் காலத்துக்கு லைஃப்லேயே செட்டில் ஆக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இப்போல்லாம் இப்போ இப்படி பேசிட்டு வச்சுட்டு இருக்கேன்னா என் படிப்பு தான் எனக்கு கை கொடுக்குது. பெருசாக ஒன்றும் படிக்கல, நல்லா வேலை பார்க்குறேன். இப்போக்கி என் குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு ஒரு படிப்பு. ஏன்னா என்னோடய குடும்ப ஜெனரேஷனில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு டிகிரி. ஸோ அப்படிங்கும்போது இப்போ இனி வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் கொஞ்சம் படிச்சிருக்கதா என் பிள்ளை படிக்கும், நல்லா போகும் வரும். அப்படி அதேமாதிரி நீங்களும் படிச்சுட்டு வாங்க. அதை விட்டுட்டு டெஸ்ட் அடிச்சுன்னா நான் போய் சிங்கப்பூரில் போய் கூட்டி வாரிடலாம் பெருக்கலாங்க. உங்கள் திறமை தான் கை கொடுக்கும், உங்களோட கல்வி தான் கை கொடுக்கும். ஸோ அதை விட்டு ஏஜென்ட் ஒரு கம்பெனி ஆனால் அதே கம்பெனி நம்ம 10 வருஷம் பாஞ்சணும். அவங்க அனுப்புறது டெம்பரரி 12 மந்த். அந்த நீங்கள் ஐபி செக் பண்ணாவே தெரியும் அதில் வந்து எவ்வளோ நாள் உங்களை வந்து வேலிடிட்டி ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் வந்து ஒரு ஒரு டைமும் ரெனியூவல் பண்ணும்போது மெடிக்கல் செக்கப் பண்ணி ஆகணும் மஸ்ட்டு. அப்போ மெடிக்கல் செக்கப் பண்ணி இங்கே வந்துக்கிட்டு நீங்கள் வந்து சாப்பிடாம கொள்ளாமல் இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸ் கிங்ஸ் பண்ணிட்டு உங்கள் பாடி ஹெல்த் வந்து வேலை செய்ய முடியாத திறன் இல்லாமல் போச்சுன்னா, உங்களுக்கு பாடியில் சத்து இல்லாமல் போச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அதனால் வந்து ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்கணும். ஹெல்த் நல்லா தான் நீங்களும் வேலை பார்க்க முடியும். அப்போ அதனால் வந்து டெஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்ட்டாக கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எவ்வளோ காசு வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி இப்போ வந்து அவங்க என்னென்னா அந்த டெஸ்ட் சென்டரில் வந்து ஆட்கள் வந்து இப்போ மூடிட்டு இருக்கிறதா இவ்வளோ ரேட்டு இவ்வளோ ரேட்டுன்னு ஏற்றிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு அதிக காசு செலவு பண்ணிவிட்டு மோர் ரிஸ்க் எடுக்காதீங்க. வேறு ஏதாவது பர்மிட் கிடைக்குதா வாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணி வாங்க, இல்லை ஏஜென்ட் ஃபீஸ் கம்மியாக கட்டி வாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டு 10 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம் அப்படிலாம் கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த காசு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து போதும் போதும்னு ஆயிரும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ இன்றைக்கெலாம் நிறைய இளைஞர்கள் படித்து தான் இருக்கிறீங்க. ஆன்லைனில் வந்து ஜாப் தேடுங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இப்போ ஃபோன் பண்ணி கேட்டு, ஏங்க உங்கள்கிட்ட வேக்கன்சி இருக்குதா வைக்குதா கேளுங்க. ஈகோ பார்க்காதீங்க. ஏதோ ஒரு நாட்டுக்கு நீங்கள் வேலைக்கு கிடச்சி போங்க வாங்க. ஒரு டைம் நீங்கள் வெளியில் போயிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆயிரும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அதை விட்டுட்டு நமக்கு ஷார்ட்டாக நம்ம போயிடுவோம், நம்ம ஏஜென்ட் காசு கட்டினா போயிடலாம் தானே. நீ கட்டுற காசு சம்பாதிக்கிறது உங்களுக்கு 2 வருஷம் ஆகும். நீங்கள் அது வந்து உங்கள் சம்பளத்தை பொறுத்து இருக்குது. ஒரு சில டைம் வந்து அந்த காசு எடுக்க முடியாத நிலமை கூட வரும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏஜென்ட் பேசுகிற இனிப்பான வார்த்தைகளை நம்பிக்கிட்டு வச்சுக்கிட்டு இது பண்ணாதீங்க. டெஸ்ட்டு வந்து முக்கியம்தான். டெஸ்ட்டு அடிச்சிட்டும் வரலாம், இல்லை அடிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து டிப்ளமா டிகிரி முடித்தவங்க டெஸ்ட் அடிக்க போகாதீங்க. எஸ் பாஸ் சி பாஸ் கிடச்சா வாங்க, இல்லை வேறு ஏதாவது பர்மிட்டை ட்ரை பண்ணி வாங்க. அப்படியா அதுவும் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக ஊரில் அந்த காசு இங்கே கொடுக்குற 5 லட்சம் 6 லட்சம் வச்சு ஊரில் பிஸ்னஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு அப்புறம் இங்கே வந்துக்கிட்டு அது அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. இங்கே வந்து எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்கணும். சமைக்கிறது, துவைக்கிறதுலேருந்து வேலை பார்க்குறது எல்லா விஷயங்களும் A to Z வரையும் நீங்கள் தான் பார்த்தாகணும். இந்த ரிஸ்க் எடுக்கணும் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எதெல்லாம் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு பயிற்சி எடுக்கலாம், போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு வராதிங்க. விழுந்துட்டீங்க அப்படின்னா எழுகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இன்றைக்கெல்லாம் ஒரு வீட்டில் வந்து ஒரு இடத்த ஏன் வீட்டில் நானே ஒரு 10,000 வச்சுக்கிறேன் அப்படின்னா அந்த 10,000 ஏதோ ஒரு இடத்த தவறி விழுந்துச்சுன்னா திரும்ப அதை மீட்டு எடுக்கிறது எனக்கு ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஐயோ ஒரு 10,000 போச்சே 10,000 போச்சுன்னா. அதேமாரி தான் வந்து காசு வந்துட்டு இன்றைக்கி வெளிநாடு நாம் வேலை செய்ய வர்றதுக்கு வந்து ஏஜென்ட் ஃபீஸுகள் வந்து நிறைய கட்ட வேண்டியதாக இருக்குது. அதேமாரி சொல்கிறேன், சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து இவ்வளோ காசு கட்டு அவ்வளோ காசு கட்டலாம் சொல்லவே கிடையாது. இது ஏஜென்ட்டுங்க சொல்கிறது தான். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.